நாங்கள் எந்நாளும் நன்றியுடன் எங்களுடைய பணியை, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பணியை, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிறுவும் வரை நம்முடைய தர்ம நம்முடைய தர்ம யுத்தம் தொடரும், தொடரும், தொடரும். அனைத்து மக்களுக்கும், மாணவர்களுக்கும், இளைஞர்களுக்கும், தாய்மார்களுக்கும், சகோதரிகளுக்கும், அனைத்து பொதுமக்களுக்கும் அவருடைய பாதம் தொற்று எங்களுடைய நன்றியை இதுவரை அவர்கள் எங்களுக்கு அளித்து வந்த ஆதரவினை அவருடைய பாதம் தொற்று வணங்கி வேண்டி கேட்டுக்கொண்டு, ஒரு குடும்பத்தினுடைய பிடியில் மீண்டும் கட்சியும் ஆட்சியும் போவதை நாம் அனைவரும் ஒன்று கூடி தடுத்து நிறுத்துவோம். மீண்டும் மக்களாட்சியை மக்களாட்சியை மக்களின் விருப்பப்படி நிறுவுவோம். அதுவரை இந்த தர்ம யுத்தம் தொடரும், தொடரும், தொடரும்.
ஆனால் இன்றைக்கி ஒரு பையன் வயசுக்கு வந்துட்டு பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இது ஒரு பிரச்சனை. இந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் இந்த பையன் ஏதோ ஒரு மாஸ்டர்பேட் பண்ணிட்டா கூட இது பெரிய குற்றம், இது பெரிய வேணும், இது வந்து சித்த மருத்துவத்திலே ரொம்ப கேவலமான விஷயன்ற மாதிரி டிவியில் அதுக்குன்னு ஸ்லாட் வாங்கி பேசுகிற தாத்தாக்கள் இருக்காங்க. அப்போ நீ சுயன்பம் செய்யக்கூடாது, உனக்கு விந்து வெளியேறக்கூடாது. இப்போ என்ன தான் செய்வான் ஒரு பையன்?